மீன் வறுவல் மசாலா எப்படி தயார் பண்ணாலும் மீன்லேருந்து உதிர்ந்து உதிர்ந்து தோசைக்கல்ல ஒட்டிக்கிட்டு வர மாட்டேதா? அப்போ கவலையப்படாதீங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி வீட்டில் ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணி மீனில் வந்து அப்ளை பண்ணி வறுத்து பாருங்க. ஒன்னோட ஒன்று உதிராமல் ஒட்டாமல் அப்படி சூப்பராக கறி போல் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக வருங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மீன் வறுவலுக்கு நான் வீட்டில் உள்ள மசாலா பொருட்கள் தாங்க எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கட்லா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கங்க. இது வந்து ஒரு அரை கிலோ கட்லா மீனுக்குரிய அளவுகள் தான் நான் சொல்கிறேன். நல்லா பீஸாக எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக வந்து எடுத்து ஒரு பவுலில் போட்டுருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அளவுகள் தாங்க ரொம்ப பர்ஃபெக்டான அளவுகள். இதை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து நல்ல சில்லி பவுடர், அதாவது காஷ்மீரி சில்லி கூட போட்டுக்கோங்க. அதுதான் நல்ல கலர் கொடுக்கும். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லா குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்தாப்புல வந்து மீன் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதில் அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு வந்து ஒரு நல்ல வந்து ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சோள மாவு சேர்த்துக்கலாம், அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா மீன்லேருந்து மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு வந்து சுத்தமாக வந்து நல்லா கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அடுத்ததாவது ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து கடைசியாக வந்து கடலை மாவு சேர்க்குறோம். இந்த கடலை மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சாஃப்டாக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்குங்க. அதனால இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மொத்தமே வந்து நான் சொல்லியிருக்க அளவுகள் மட்டும் நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ மீனுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழைகளை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட லெமன் இருந்தால் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு அரை பழம் சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து ஒரு புளிப்பு சுவை கொடுக்கும். என்கிட்ட இன்றைக்கி லெமன் இல்லாததுனால நான் லேசாக வந்து தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன். அப்படி லெமன் இல்லாதவங்க வினிகர் கூட நீங்கள் லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ நல்லா மீனில் ஃபுல்லாக வந்து கோட் பண்ணுங்கள். கோட் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இது வந்து அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம மீனை வறுத்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ மசாலா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மீனில் வந்து நல்லா சார்ந்து இருக்குது. ஒன்றோட ஒன்று அப்படியே ஃபுல்லாக வந்து கோட்டிங் நம்ம போட்டிருக்க பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கவர் ஆகிருக்குது. இப்போ நம்ம வந்து மீனை வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது கட்லா மீன் இல்லை, எல்லா மீன்லையுமே நீங்கள் இதே மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அளவுகள் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ தோசை தவால தாங்க நான் வறுக்க போகிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா கடாயில் ஆயில் ஊற்றி அப்படியே பொரிப்பாங்க. நம்ம ரொம்ப கம்மியான எண்ணெயில் ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று உதிராமல் ஒட்டாமல் அப்படி சூப்பராக வந்து வறுத்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு மீனாக வந்து பொரிச்சு எடுங்க. எண்ணெய் வந்து கம்மியாவோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுங்கன்னா தோசைக்கல்ல ஒட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலா வந்து தோசைக்கல்ல ஒட்டாமல் உதிராமல் அப்படி நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வரணுங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து வச்சிடலாம். ஸோ நீங்களும் நான் சொன்ன இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த ஒரு சூப்பரான மீன் வறுவல் மசாலா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த மீன் வறுவலை வந்து அழகாக சுடு சாதத்தில் வந்து சாப்பாட்டுக்கு நல்ல மீன் குழம்பு திக்னஸாக வச்சு இந்த மீன் வறுவலை வச்சு இன்றைக்கி பரிமாற போகிறேங்க. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சேன் இந்த மீன் வறுவல் மசாலா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.